அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, என்னுடைய எல்லா வீடியோ நல்லா லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டால் தான் மேலும் மேலும் வீடியோ போட முடியுது. ஜஸாக்கல்லாஹு ஹைர். இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, இந்த சூறாவை ஓதாதவர்களுக்கு நஷ்டத்தை தரும். அது என்ன sura என்றால், இந்த சூறாவை ஓதி வருவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய வாழ்வில் வளம் சேர்ப்பான். இந்த அத்தியாயத்தை ஓதாமல் இருந்தால் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில் இழப்பை தருவான். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அழகிய இரு அத்தியாயங்களை நாம் ஓதினால், அந்த சூறாவை நாம் ஓதினால் வளத்தை சேர்க்கும், ஓதாவிட்டால் நமக்கு இழப்பை தரும். என்ன அந்த அத்தியாயங்கள் என்றால், அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை ஓதி வாருங்கள். ஏனெனில் குர்ஆன் அது ஓதுபவர்களுக்கு மறுமை நாளில் வந்து இறைவனிடம் பரிந்துரை செய்யும். இரு ஒளி சுடர்களான அல் பக்ரா மற்றும் ஆல் இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களையும் ஓதி வாருங்கள். ஏனெனில் அது மறுமை நாளில் நிழல் தரும். மேகங்களைப் போன்றோ அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களாகவோ வந்து தம்மோடு தொடர்பு உடையவர்களுக்காக இறைவனிடம் வாதாடும். அல் பக்ரா அத்தியாயத்தை ஓதி வாருங்கள். அதை கையாளுவது வளம் சேர்க்கும், அதை கைவிடுவது இழப்பை தரும். இவ் அத்தியாயத்திற்கு முன் சூனியக்காரர்கள் வீணாவார்கள், செயலிழந்து போவார்கள். இன்ஷா அல்லாஹ் நம்மளும் இந்த இரண்டு சூறாக்களை ஓதி அல்லாஹ் தஆலாவிடம் இந்த சிறப்பு பெற அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. இன்ஷால்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் அப்படி வரும், அதுவும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.